ஜெபத்துக்காக நம்முடைய தலைகளை தாழ்த்துவோம்.
ஜெபம் நிறைவேறிப்போம்.
இந்த வேளையிலே ஸ்தோத்திரம். நம்முடைய மிஷனரிகளுக்காக நாம் விசேஷமாக ஜெபிக்கலாம். இந்தியா முழுவதும் ஹல்லேலூயா சுவிசேஷங்களை கொண்டு செல்லுகிற நம்முடைய மிஷனரிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். அவருடைய ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவர்கள் கொடுத்திருக்க அந்த தரிசனத்தின் பாதையில சரியாக அவர்கள் ஓட கர்த்தர் அவர்களை பலப்படுத்தும்படியாக, தரிசனத்தை புரிந்து செயல்பட கர்த்தர் ஒவ்வொரு மிஷனரிகளையும் கர்த்தர் பலப்படுத்தும்படியாக இந்த வேளையில் நம்முடைய மிஷனரிகளுக்காக நாம் ஜெபிக்கலாம். கண்களை மூடி நாம் ஊக்கமாக ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரப்பா. ஆண்டவர் இந்தியா முழுவதும் ஆண்டவரப்பா உம்முடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டு ஆண்டவரே இந்தியா தேசம் எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவரப்பா தாகத்தோடு வாஞ்சையோடு ஆத்தும பாரத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற அவருடைய எல்லா மிஷனரிகளையும் கர்த்தருடைய கரங்களை ஒப்புக்கொடுக்கிற ஆண்டவரே, அவளை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே, பலப்படுத்துங்க ஆண்டவரே, விசேஷித்த கிருபைகளை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரப்பா. ஆண்டவரப்பா ஸ்தோத்திரப்பா. பட்டணங்களிலே, கிராமங்களிலே, வனாந்தரங்களில் ஆண்டவரப்பா ஆண்டவரப்பா ஊழியம் செய்கிற இவருடைய எல்லா ஊழியர்களையும் எல்லா மிஷனரிகளையும் இவருடைய கரங்களை ஒப்புக்கொடுக்கிற ஆண்டவரப்பா. இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா அப்போஸ்தல ஊழியம் செய்கிற ஊழியர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. தீர்க்கதரிசன ஊழியம் செய்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவர் எல்லா மேய்ப்பர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவர். எல்லா போதகர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லா சுவிசேஷர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாட்களில் ஆண்டவரப்பா ஆத்தும தாகத்தோடு ஓட கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க ஆண்டவரப்பா. அவர்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்கள், அவர்களுக்கு முன்பாக தடைகள், அவர்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரப்பா. இந்தியா தேசம் எப்படியாவது ரட்சிப்படைய வேண்டும் என்று ஆண்டவரே ஆத்துமாக்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் வைராக்கியமாக செயல்படுகிற ஊழியர்களை கர்த்தர் பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா உண்மை உத்தமமாய் ஓடட்டும் ஆண்டவரப்பா. அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக ஆண்டவர். முன்பாக என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளை கர்த்தர் சந்திக்கணும் ஆண்டவரப்பா. எல்லா பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படுவதாக ஆண்டவரப்பா. அவருக்கு முன்பாக அனுகூலமான கதவுகளை கர்த்தர் திறக்கணுமே ஆண்டவரால். ஆண்டவரை கடந்து செல்கிற இடத்துல சுவிசேஷத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக. தடைகள் மாறட்டும் ஆண்டவரப்பா, தடைகள் மாறட்டும் ஆண்டவரப்பா. ஆண்டவர் நாட்கள்ல ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இந்தியா தேசம் ஆண்டவரப்பா ஆண்டவர் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக ஆண்டவரப்பா இன்னும் ஆண்டவரை சந்திக்கப்படாத கிராமங்கள் இருக்கிறது, இன்னும் சந்திக்கப்படாத தேசங்கள் இருக்கிறது, இன்னும் சந்திக்கப்படாத மக்கள் இனங்கள் காணப்படுகிறார்கள். அவர்களை சந்திக்கத்தக்கதாக அநேக மிஷனரிகள் எழும்பட்டும் ஆண்டவரே, மிஷனரிகள் எழும்பட்டும் ஆண்டவரே. அப்போ ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. தங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த தரிசனத்தை உணர்ந்தவளாக ஆண்டவரே, தங்களுக்கு வைத்திருக்கிற திட்டங்களை உணர்ந்தவராக, தங்களுக்கு வைத்திருக்கிற லக்கை ஆண்டவரப்பா சரியாக உணர்ந்தவராக ஒவ்வொரு ஊழியர்களும் ஒவ்வொரு ஆண்டவரப்பா மிஷனரிகளும் செயல்பட கர்த்தர் கிருபை அளிக்கும்படியா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே.
அப்பா, இன்னும் அநேக ஆண்டவரப்பா வெளிநாடுகளிலும் அநேக மிஷினரிகள் ஆண்டவரப்பா இந்தியா மேல ஒரு பாரத்தோடு தாகத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே செயல்பட்டு வருகிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள். அவர்களை கர்த்தர் பலப்படுத்துங்க ஆண்டவரப்பா. அவள் ஆண்டவர் இந்தியாவில் செய்கிற அந்த ஆண்டவர் ஊழியங்கள் ஆண்டவரப்பா அது பலன் அளிக்கிறதா இருக்கட்டும். ஆத்துமாக்களை அறுவடை செய்கிறதாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும்படியா செபிக்கிற கர்த்தாவே. அப்பா, அப்படியே கர்த்தர் செய்ய போற தயவுக்கா நன்றி, நடத்த போற தயவுக்கா நன்றி. உதவி செய்யக்கூடிய மிஷனரிகள் எல்லாம் ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க. ஆண்டவருடைய ஆண்டவரப்பா ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரை பலப்படுத்துங்கப்பா. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போற தயவுக்கா நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு மிஷினரிகளை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக பண்ண போற ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.